செட்டிடடா என்னமா நடிக்கிற பாட்டி மாவா ஐயோ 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 பாசம் பொங்கி வழியுது எத்தனை லட்சம் வேணாலும் செலவு பண்ணுவியா என்ன தாராளம் என்ன தாராளம் தாங்க முடியலடா ஏன்டா செய்யிறது எல்லாம் ஆயோக்கியதனம் அப்புறம் எப்படிடா குழந்தை மாதிரி முகத்தை வச்சுக்கற தட்ஸ் மகேஷ் கரண்ட் கனெக்ஷன் குடு செத்து தொலைஞ்சிருக்க வேண்டிய கேள்வி ஏமாத்திட்டா ஏமாத்திட்டா பரவால இப்போ ஒண்ணு கேட்டு போகல இன்னும் இருபத்தி நாலு மணி நேரத்துல கத்து இன்றி ரத்தம் இன்றி அகிம்சா முறையில கெளறி போய் சேர்ந்துருவா பணத்துக்கு வேற ஏற்பாடு எதுவும் நடந்துடக்கூடாது தான் பணத்தை நானே குடுங்கிறதா ஓத்துக்கிட்டேன் பாவி நல்லது மாதிரி நடிக்க ஏமாத்துக்கிட்டியே சாக்கா அக்கா ஆ நான் நடிகரேன்னு தெரிஞ்சுக்கிட்டியா டோ லேட் மா டோ லேட் அன்னிக்கு மாளு அதாண்டி இவர் பால்

வணக்கம் தலைப்புச் செய்திகள் பாரத பிரதமர் திரு நரசிம்மராவ் அமெரிக்க சுற்றுப்பயணத்தை இன்று இந்தியா திரும்பினார் நாட்டில் வன்முறை சம்பவங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதை கண்டித்து கால வரையற்ற உண்ணாவிரதம் தொடங்கிய மக்கள் கழக தலைவர் திரு ஜே பி இன்று சென்னையில் கைது செய்யப்பட்டார் காவல்துறை வேனில் ஏறும் பொழுது மாரடைப்பு ஏற்பட்டு தனியார் மருத்துவமனை ஒன்றில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்

பண்றதுக்கு ஒரு லட்சா பணம் செலவாகும் அவன்களும் பணம் கட்டுற மாதிரி தெரியல அவளோட பணத்துக்கு நம்ம எங்க ஒரு லட்சமா நீங்க இருந்து பாட்டியை பாத்துக்கங்க எப்படியும் பணத்தோட வர என் உயிரை அடமானம் வச்சாவது பாட்டியை காப்பாத்துறோம் ஒரு லட்ச ரூபாய் நீ எப்படி பா என் உயிரை கொடுத்தாவது ஒரு லட்ச ரூபாயோட வர உயிரை கொடுத்தாவது பணத்தோட வரேன்னு சொல்லி நீ சொல்ற இடத்துல நாங்க பணத்தை தரோம் நாங்கள் சொல்ற இடத்துல நீ உயிரை கொடு புரியல எங்கள் தலைவரை கைது பண்ணதை கண்டுச்சு நீ தீ குளிக்கிற பணத்தை வாங்கிட்டு நீ ஏமாத்திடக்கூடாதுல்ல அதனால நீயா மனப்பூர்வமா தீ குளிக்கிறதாக போலீஸ் கமிஷனருக்கு ஒரு லெட்டர் நீ கையெழுத்து போட்டால் மட்டும் போதும் மேட்ரை நாங்களே ஃபில் அப் பண்ணிட்டோம் நீ நினைச்சா கூட தப்பிக்க முடியாது நாங்களே கொளுத்திருவோம் வாழ்க்கையில நான் யாருக்கும் எந்த நல்லதும் உயிருக்கு ஒரு விலை கிடைக்குதுன்னா அது சுமித்ரோட பாட்டியை காப்பாத்த பயன்படுத்த திருடனா சாகிறத விட திருந்த மனுஷனா சாகுற சந்தோஷமே எனக்கு போதும் இந்தா இதுல கையெழுத்து போடு தாராளமா கையெழுத்து போடுறேன் இந்த ஒரு லட்சம் ரூபாய நுங்கம்பாக்கத்தில் இருக்கிற லக்ஷ்மி ஹாஸ்பிட்டலில் ரங்கமால்ன்ற பேரில் கட்டிருங்க அவங்க பழக்கணும் அதுதான் முக்கியம்

யாருமே இல்ல அதனால என்ன நானு எரிச்சிக்க போறேன் எப்படியாவது போய் பால சீக்கிரம் கோயம்புத்தூர் மாப்பிளைக்கு பொண்ணு கிடைச்சிருச்சு கோயம்புத்தூர் மாப்பிளைக்கு பொண்ணு கிடைச்சாடிச்சா